இயேசு ஒரு கதை சொல்றார். அந்த கதையில ஒரு உழவர் இருக்கார். அவர் வந்துட்டு சில விதைகளை வந்து தூவுறார். அவர் தூவும் பொழுது சில விதைகள் பாதையில விழுது. பாதையில விழும்போது அங்க இருந்த பறவைகள் அந்த விதைகளை சாப்பிடுது. இன்னும் சில விதைகள் கற்பாறை உள்ள இடத்துல வந்து விழுது. அங்க விழும்போது என்ன ஆகுதுன்னா, அந்த செடி வளருது. ஆனா அந்த செடியில வந்துட்டு வேர் கீழே போக முடியாததுனால அந்த விதையும் இறந்து போகுது. இன்னும் சில விதைகள் பார்த்தீங்கன்னா முள்ளுள்ள இடங்கள்ல விழுது. அப்போ அந்த செடி வளரும் போது முள்ளும் அது கூட சேர்ந்து வளரும் போது அந்த முள் வந்து அந்த செடியை வந்து கொன்னுடுது. இன்னும் சில விதைகள் நல்ல நிலத்துல விழுது. அது விழும்போது அது நல்ல ஒரு பலன் கொடுக்குது. இந்த கதையில வர அந்த விதைகள் கடவுளுடைய வார்த்தையை குறிக்குது. அந்த நிலம் நம்முடைய இருதயத்தை குறிக்குது. நம்ம இருதயம் வந்து சிலர் இருதயம் பார்த்தீங்கன்னா கல்லு மாதிரி இருக்கு, சில இருதயம் பார்த்தீங்கன்னா முள்கள் மாதிரி இருக்கு, சில இருதயம் பார்த்தீங்கன்னா கடவுளை வந்து அசட்டை பண்ணுகிற இருதயமா இருக்கு, சில இருதயங்கள் வந்து நல்ல இருதயமா இருக்கிறது. வழி அருகே விழுந்த விதைகள். அந்த விதைகள் என்னன்னா, நம்ம இப்போ வந்து கடவுளுடைய வார்த்தையை வந்து ஒருத்தர் கேட்குறாருன்னு வச்சுக்கோங்களேன், இதெல்லாம் நம்ம கேட்டு என்ன பிரயோஜனம், என்ன நடக்கும் வாழ்க்கையில் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு அதை அசட்டை பண்ணிட்டு போயிடுவாங்க. இதுதான் வந்து அங்கே இருக்கிற பறவைகள் வந்து அந்த விதைகளை சாப்பிட்ற அந்த இருதயம். இரண்டாவது இருதயம் எப்படின்னா, கடவுளுடைய வார்த்தை அவங்க கேட்டோன்னே சந்தோஷமாக எடுத்துக்குவாங்க, ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஆனால் அவங்களால வந்துட்டு கடவுள் கூட ஒரு உறவுல இருக்க முடியாததுனால அதோடைய அந்த விதைக்கு வந்துட்டு அந்த ரூட் வந்து ஆழமாக போக முடியாததுனால விலகி போயிடுறாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சில விதைகள் வந்து முள்ளுள்ள இடங்கள்ல விழுது. அது எப்படின்னா, கடவுளை பற்றி அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இருந்தாலுமே வந்து இந்த உலகத்தோடைய காரியங்கள், பணத்தோட ஆசை, லஸ்ட்டு, இது மாதிரி காரியங்களை அவங்க அது கூடயே வளர்ப்பாங்க. கடவுளையும் தேடுவாங்க, இந்த காரியங்களையும் அவங்க வந்து என்டர்டெயின் பண்ணுறதுனால அவங்க வந்து பலன் இல்லாமல் போயிடுறாங்க. நெக்ஸ்ட் வரதான் முக்கியமானது. இவங்க வந்து நல்ல நிலம், நல்ல இருதயத்தை வச்சுருப்பாங்க. இதை வந்து இருதயத்தை அவங்க காத்துக்கொள், உன் இருதயத்தை எல்லா காவலோடும் காத்துக்கொள், அதனிடத்திலிருந்து ஜீவ ஊற்று புறப்படும் பைபிள் சொல்லியிருக்கு. அவங்க இருதயத்தை காத்துக்கொண்டு கடவுளுடைய வார்த்தைக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அதை ஏற்றுக்கொண்டு அதை தினமும் அவங்க பாதுகாத்து வைக்கும் போது அது வந்து ஒரு நல்ல பலனை கொடுக்கும், மற்றவர்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கு நம்மளுடைய இருதயம் எது மாதிரி இருதயம்னு பார்க்கலாம். நம்ம கடவுளை வந்து நம்ம அசட்டை பண்ணுறோமா, இல்லைன்னா ஆண்டவர் கூட கடவுள் கூட நம்மளுக்கு ஒரு உறவு இல்லாமல் இருக்கா, இல்லைன்னா கடவுளை விட பணத்தையும் மற்ற காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோமா, அதெல்லாம் நம்ம யோசித்து பார்க்கலாம். எப்போ நம்ம வந்து கடவுளுடைய வார்த்தையை உண்மையாக நம்ம இருதயத்தில் எடுத்து அதை தினமும் பாதுகாத்து அதுதான் உண்மை, மற்றதெல்லாம் பொய் சொல்லி அதை நம்ம விசுவாசிக்கும் பொழுது உண்மையாகவே நம்ம ஆசீர்வாதமாக இருக்கலாம். God bless.